வணக்கம். ஃபார்மெட் நியூமராலஜி உங்கள் மகாதன் சேகர் ராஜா உங்களுடன் உரையாட வந்துள்ளேன். இந்த ஃபார்மெட் நியூமராலஜியில் இறைவனால் கொடுக்கப்பட்டது என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லப்படுவதற்கு இதில் எதில் எந்த நிகழ்வையும் இது சாதிக்கக்கூடிய ஒரு அபார சக்தி கொண்டது என்பதை பிரபலமான டிவி சேனல்லேயே இருபது வருடத்துக்கும் முந்தையே தொடர்ந்து அப்போத்துலேருந்து நான் வந்துட்டு இருக்கிறேன், சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இப்போது போன வாரம் பக்கரின்னு ஒரு இடம் கல்ஃபில், அவங்களுக்கு ரெண்டு பையன், ரெண்டு பையனும் மெடிசன். அதில் ஒரு பையன் வந்து முடிச்சிருச்சு, இன்னொரு பையன் செகண்ட் இயர் பண்ணுது. அதில் ஒரு பையனுக்கு திடீர்னு டெங்கு காய்ச்சல். அப்போ அடுத்து ஒரு டெங்கு காய்ச்சல் ரெண்டு நாள் கழித்து வேறு எதுக்கும் ஹையர் ஸ்டடீஸ்க்காக எக்ஸாமுக்கு படிக்கணும். திடீர்னு டெங்கு வந்துட்டு ரொம்ப கண்டிஷன் ரொம்ப இதாக போயிட்டு ஆஃபீஸில் தொடர்பு கொண்டு பேசினாங்க. பேசும்போது ஆமாம் பார்க்கும் போகும்போது அந்த கண்டிஷன் தான் இருந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், சரிம்மா நான் முதல்ல பார்த்துட்டு உடனே நான் அப்போ சொன்னேன், இவன் பேர் வந்து நீங்கள் எழுதணும். அவங்க அம்மாவை, அவங்க தான் பேசினாங்க, பையனோட அம்மா. பையன் ஹாஸ்பிட்டலில் படுத்துருக்கு, நீங்கள் பேர் எழுதணும். ஐயா எத்தனை முறை எழுதணும்? எத்தனை முறைலாம் கிடையாது, உங்களுக்கு வேலையே பேர் எழுதுறது வேலை தான். ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம்னா குறைஞ்சபட்சம் இருபது மணி நேரம் நீங்கள் பேர் எழுதணும். விட்டு விட்டு எழுதுங்க, ஒன் ஹவர் எழுதுங்க, ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கேப் எடுத்துங்க, எழுதிக்கிட்டே இருக்கணும், வேறு வேலையே இல்லை. ஏன்னா இந்த கண்டிஷன் போயிடுச்சு. டெங்கு டெங்கு தெரியும் உங்களுக்கு, டெங்கு பற்றி தெரியும். நான் எழுதுகிறேன் அப்படின்ட்டாங்க. பேர் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த அம்மா பையன் படுத்திருக்கு. எழுத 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 ஒரு கட்டத்தில் அந்த பையன் பெட்டில் படுத்திருக்கு. பெட்டிலேருந்து மேலே மேலே ஏறி வரா மாதிரி நடுவில் நிற்கிற மாதிரி அதுக்கு ஒரு ஃபீலு சொல்லிவிட்டு அப்புறம் டாக்டருக்கு இதுக்கு இன்ஸ்பெக்ஷனுக்கு வராங்க, ரவுண்டிங்கில் ரவுண்ட்ஸ்க்கு வராங்க. டாக்டரு நான் பெட்டில் இருந்துட்டு நடு மேலே மிதக்கிற மாதிரி இருக்குது, என்னை உடம்பு இன்னமும் பண்ணுது, கொஞ்சம் என்னென்னு செக் பண்ணுங்க அப்படின்னாரு. அப்போ அது அதெல்லாம் ஒன்றும் இல்லையேப்பா, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பயப்பட வேணாம். இல்லை நான் அப்படியே பெட்டை தாண்டி மேலே மேலேயே படுத்துருக்கு, மிதக்கிற மாதிரியே இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பேசாமல் படு, நான் கொடுத்த டேப்லெட்டு சரியாக நீ சாப்பிட்றீங்கள படு, ஒன்றும் இல்லைன்ட்டு போயிட்டாங்க. இவங்க அம்மாக்கிட்ட சொல்கிறப்ப இவங்க சொல்கிறாங்க, இந்த அம்மா நான் பேர் எழுதுனதுனால தான் அந்த வைப்ரேஷன் பையனை அது கொண்டு போகுதுன்னு எனக்கு மட்டும் புரிஞ்சிருச்சு. நான் சொன்னால் யார் பையனும் நம்பாது, மற்றவங்ககிட்டையும் நான் சொன்னாலும் புரியாது, எனக்கு மட்டும் டவுட் இல்லை, இந்த பேர் எழுதுனால தான் பையன் வந்துட்டு அப்படியே பெட்டை தாண்டி மேலே மிதக்கிறா போல் இருக்குது, ஏன்னா இது வைப்ரேஷன் வேலை செய்யுது, நான் புரிஞ்சுக்கிட்டேன். பையன்கிட்ட சொன்னாலும் அதுக்கு புரியாது, அதனால் நான் சொல்லலை, சரிப்பா சரிப்பா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போ தான் சொல்கிறாங்க, இப்படிலாம் கூட ஏன் நடக்கும், எனக்கு பிரமிப்பாக இருந்துச்சு, ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. அது நடக்கும்போது தெரிஞ்சிருச்சு பையன் க்யூர் ஆயிடுறான்ட்டு. ரெண்டு நாள் அது மாதிரி எழுதுனாங்க. பாவம் அந்த அம்மா வந்துட்டு தூங்காமல் தான் எழுதியிருப்பாங்க தான் பிள்ளைய. மூணு நாள் அந்த பையன் எழுந்திரிச்சிட்டான், டிஸ்சார்ஜ் ஆகிட்டான், எக்ஸாம் எழுதுன்னு ஓடி போயிட்டான். எக்ஸாம் எழுதிட்டு அவங்க ஃபேமிலியோடு எல்லாம் பார்க்கணுன்னாங்க.
முதல் பையனுக்கு பாருங்கள், ஒரு நாலஞ்சு நாள் அடுத்த வாரம் கூட எங்களுக்கெல்லாம் பாருங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் சொல்லிட்டாங்க, இல்லை ஐயா நான் நேரில் வந்து நான் thanks சொல்லணுன்ட்டு. அப்புறம் என்கிட்டையும் பேசினாங்க, அம்மா இதுக்காக வரணும் ஐயா, என் சூழ்நிலை எனக்கு தான் தெரியும், எவ்வளோ பெரிய விஷயம், கண்டிப்பாக நான் நேரில் வந்து பார்த்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் மற்றவங்களுக்கு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு புறப்பட்டு அங்கேருந்து நேராக இந்தியாவுக்கு வந்துட்டு உடனே டிக்கெட் போட்டு பார்த்துட்டு நேரில் thanks சொல்லிவிட்டு அவங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் அதே தான் பேசுகிறாங்க. காரணம் ஏன்னா அவங்களுக்கு கண்ணால் பார்க்குறாங்களே, பையன் இங்கே இருக்கிறான், பெட்டில் இருக்கிறான், அவங்க உட்காந்து எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க, பெட்டில் உட்காந்து எழுதுறாங்க, அசந்தே போயிட்டாங்க. ஆனால் நான் சொன்னேன்மா, நான் கொடுத்துட்டேன் ஈஸியாக, ஆனால் நீங்கள் அதை கான்ஃபிடெண்ட்டாக ட்ரஸ்ட்ஃபுல்லாக ஃபெய்த்ஃபுல்லாக இருபது மணி நேரத்துக்கு கம்மி இல்லாமல் எழுதுனது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு அது நான் ஏன் அவட சொன்னேன்னா அது வேறு வழி இல்லைம்மா, அது இந்த கண்டிஷனில் இருக்குது, பாடியில் ஃபுல்லாக ஸ்டெமினாவே இல்லை, டோட்டலாக போயிடுச்சு இல்லை, அதுதான் ஏன் உண்மையானது வந்து நான் ரொம்ப சொல்லலை உங்ககிட்ட, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம், எங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருச்சு, இந்த கண்டிஷன் போயிடுச்சு எங்களுக்கு தெரியும், அதனால தான் நான் ஒருத்தன் மேலே எழுத சொல்கிறேன். வழக்கமாக ஒரு ஆளுக்கு நூற்றி நாலுனா அதுக்கு மேலே எழுதக்கூடாது, மேலே எழுதக்கூடாது, ஏன்னா இது ஓவர் வைப்ரேஷன் உள்ளது. அது நான் ஹார்ஸ் பவர்லாம் கொடுக்கும்போது ஹெவியாக இருக்கும், அதனால் நிறைய இருக்குன்னு சொல்லி ஏன்னா மணிக்கணக்கெல்லாம் எழுதக்கூடாது. இந்த மாதிரி கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு எழுத வைப்பேன், இவங்களை தவிர யாரும் எழுதக்கூடாது. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு லாஸ்ட் கண்டிஷனில் போனது கூட காப்பாற்றி கொடுக்குற அபார சக்தி ஃபார்மேட் நியூமராலஜிக்கு உண்டு. ஏன்னா அது ஆர்ஸ் பவரோடு கொடுக்குறோம். அதே நேரத்தில் நிறையவும் எழுதிட முடியாது எல்லாராலும், உங்களுக்கு எவ்வளோ சொல்கிறேனோ அவ்வளோதான். இந்த நிகழ்வு ரொம்ப நாள் நாள் போன வாரம் நடந்தது, போன வாரம் தான் நடந்தது. அவங்க இப்போ தான் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இது மாதிரி நிறைய விஷயம் சொல்லலாம். இது வந்து டூ எக்ஸ்ட்ராடினரியான சமாச்சாரம், அதனால் சொன்னேன். அது டெய்லி இருபது முப்பது பேர் பார்க்குறாங்க, ஒருத்தர் ஒரு ஆயிரம் பிரச்சனை இருக்கும், எல்லாத்துக்கும் யாருக்கு தான் பிரச்சனை இல்லை, உலகம் ஃபுல்லாக இருக்கும், எல்லாத்தையுமே சொல்ல முடியும். ஆனால் நான் ஊர் பேர்லாம் நான் சொல்ல மாட்டேன் பொதுவாக. அப்படி நான் சொன்னேன்னா கூட அந்த சொல்கிற ஊர் கிடையாது அது. ஒரு காலம் நான் யாருக்கும் சொல்லவே மாட்டேன். நான் உண்மையிலே ஊர் பேர் மாற்றி தான் சொல்கிறேன், அந்த ஊரே கிடையாது அது. ஆனால் வெளிநாடு தான், அதெல்லாம் சொல்லவே மாட்டேன். அதெல்லாம் சீக்கிரட்டாக என்கிட்ட வராங்க, நான் அதை மெயின்டைன் பண்ணுவேன் இல்லையா, பேரையும் சொல்ல மாட்டேன், ஊரையும் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு வந்து இந்த நிகழ்வு முக்கியம், அது மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கிறணும். அது மட்டும்தான் ரொம்ப சம்மந்தப்பட்டவங்க, எனக்கும் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும் தெரியும். ஆமாம் ஆமாம். ஸோ அவங்களே அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன் க்ளோஸ், அவங்களே நாலு பேருக்கு சொல்லத்தான் செய்வாங்க. ஆனால் நம்ம இது மூலயமா சொன்னால் உலகம் ஃபுல்லாக இன்னும் எவ்வளோ பேர் அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்காங்க, அவங்களெல்லாம் காப்பாற்றலாம் இல்லையா, அதுக்கு தான் சொல்லப்படுறது. இதில் அருமை பெருமை கிடைக்கிறதுக்காக சொல்கிறது இல்லை. நான் எனக்கு எதுக்கு அருமை பெருமை, அதெல்லாம் நான் கடந்துட்டேன். நான் எல்லாத்தையும் தாண்டி கடந்து வந்து பெரிய சிவசிவான்னு எல்லோரும் வாயில் சொல்கிறோம். நான் சிவசிவாங்கிற கோயிலே கட்டியிருக்கேன், சிவன் கோயிலை. வழக்கமாக நம்ம சொல்லுவோம்ல சிவசிவா சிவசிவான்னு, அஞ்சு முறை கைலாசமலைக்கும் போயிட்டு வந்திருக்கேன். அதனால் கோயிலை கட்டிட்டு சிவசிவா ஆ எல்லோரும் பார்க்கலாம் கோயிலை. ஸோ எனக்கோ அதனால் ஃபார்மெட் numerology என்பது எல்லோரும் சொல்வது போன்று அல்ல, எக்ஸ்ட்ரானரி பவர் கொண்டது. அதை ஹேண்டில் பண்ணுற மெத்தடு. அதனால தான் நான் அதை வந்துட்டு யார் யாருக்கு கொடுக்கலாம், யார் யாருக்கு கொடுக்கக்கூடாது, யார் யாருக்கு செய்யலாம், யார் யாருக்கு செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அழகாக உத்தரவு வாங்குவோம், கரெக்டாக கொடுப்பேன், கரெக்டாக சக்ஸஸ் ஆயிரும். ஸோ இது இந்த நிகழ்வு வந்துட்டு உண்மையில் மறக்க முடியாத நிகழ்வு. ஏன்னா இது சாதாரண விஷயம் அல்ல. ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு யாருக்குன்னா இருந்தாலும் அவங்களுக்கும் காப்பாற்றப்படலாம் தானே, அதுக்காக தான் சொல்லப்படுறது. ஓகே, இந்த தகவல் நிச்சயமாக அனைவருக்கும் பிரமிப்பாக இருக்குன்ற நம்புகிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவல் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.